உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கடக ராசி அன்பர்களுக்கு guru peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா வரக்கூடிய நட்சத்திரங்கள் punarpoosam நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் கொண்டது இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த guru பகவான் 11ஆம் இடமான ரிஷப ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி இந்த ரிஷப ராசியில் guru பகவான் அடுத்து வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அந்த ராசியில் இருந்து உங்களுக்கான யோக பலனை கொடுக்க போகிறார். அது என்னென்ன மாதிரி யோக பலன் நடக்க போகுது அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி எந்தெந்த மாதங்களில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், பண வரவுகள் வரும், எந்த நாளில் பணம் வரும், எந்த நாளில் சில செயல்கள் செய்யலாம் அப்படின்ட்டுலாம் அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ. ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கும் நிறைய நன்மைகள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த guru peyarchi முதல்ல guru பகவான் என்னென்ன மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு இயற்கையாகவே அப்படின்னு பார்க்கலாம். இந்த guru பகவான் சொல்லக்கூடிய இயற்கையிலே ஒரு சுபகிரகம். அது மட்டும் இல்லாமல் அந்த சுப கிரகம்தான் ஒரு வாழ்க்கையில் அனைத்து விதமான மக்களுக்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு guru பெயர்ச்சிக்கும் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்குது. நீங்களே பார்த்துருக்கலாம். போன வருஷம் சரியில்லை, இந்த வருஷம் நல்லா இருப்பீங்க, அதுக்கு முந்தின வருஷம் நல்லா இருந்தேன், போன வருஷம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு பலனை இந்த guru பகவானுடைய பெயர்ச்சி தான் கொடுக்குது. அதே போல் guru அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனக்காரகன், பணம் பொருளை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பையும் guru பகவான் தான் கொடுக்குறாரு. அதே மாதிரி குருவுடைய பார்வை என்ன பண்ணுன்னா, குருவுடைய இடம், அந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய இடம் என்ன பண்ணுன்னா நிறைய வாய்ப்புகளை கொடுக்கும். அதான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் வந்து எல்லாருமே என்னென்னா அந்த வாய்ப்புகள் இல்லாதனால தான், வாய்ப்புகள் தவற விட்டதுனால தான் கஷ்டப்படுறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இந்த guru peyarchi பலன்கள் இருக்க போகுது. அப்போ அந்த guru பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல வரார். இந்த 11ஆம் இடம்ன்றது கடக ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் 12 வருடங்களுக்கு பிறகு வந்த ஒரு மிகப்பெரிய யோக பலனை இந்த கடகராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு யோக பலன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கடகராசி என்பவர்கள் லாபஸ்தானத்தில் guru பகவான் வர்றார். அந்த லாபஸ்தானத்தில் அந்த guru பகவான் வரும்போது மிகப்பெரிய லாபங்கள் வரும். சார் என்ன சார், நான் வந்து ரொம்ப கடனில் இருக்கேன், பிரச்சனையில் இருக்கேன், லாபம் வந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுடைய கடனுடைய அளவு கண்டிப்பாக குறையும். வருமானத்தில் உயர்வு இருக்கும், வளர்ச்சி இருக்கும். அதன் மூலமாக நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த கடகராசி என்பவர்கள் இருக்க போகுது. தொழிலில் ஏற்பட்டக்கூடிய தடைகள், அவமானங்கள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த கடகராசி என்பவர்கள் இருக்க போகுது. அதே மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். இந்த கடகராசி என்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கடந்த இப்போ ஒரு அஷ்டம சனி ஒரு வருஷமாக நடந்துட்டுருக்கு, 1.5 வருஷமாக நடந்துட்டுருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா நான் பணம் ஒரு இடத்துல முதலீடு பண்ணேன், அப்படியே நிற்கிது சார், நான் இப்போ எதுவும் செய்ய முடியாமல் இருக்கேன். ஒரு புதுசாக ஒரு தொழில் பண்ணலான்னு ஆரம்பித்தேன், அந்த தொழிலில் எதுவும் செய்ய முடியல, பணம் போட்டது நஷ்டமாக இருக்குது. ஒரு பேங்க்கில் வர லோன் வாங்கி போட்டேன், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து காசு வாங்கி போட்டேன், ஒரு பார்ட்னரை வேறு சேர்த்து போட்டேன், இப்போ பார்ட்னரும் வந்து பணம் வராதனால என்கிட்ட சண்டை போட்டு விலகி போகிறாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சந்தித்த கடகராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பொருளாதார லெவலில் உங்களுடைய தொழிலில் ஏற்பட்டக்கூடிய தடைகள், தாமதங்கள் நீங்கி, அதே மாதிரி உங்களுடைய கூட பார்ட்னருக்கு சண்டை சச்சரவுலாம் தீர்ந்து திருப்பியும் அவர் கூட சேர்ந்து நல்லா சிறப்பாக ஒரு வாழ்க்கையில் பணத்தை சம்பாதிப்பதற்கான, லாபத்தை ஈட்டுவதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த guru peyarchi பலன்கள் இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வேலை இழப்பு நடந்திருக்கு. நான் எப்பவுமே சொல்லுவேன், கடகராசி அன்பர்களுக்கு அந்த நிறைய உதவிகள் செஞ்சதுனால ஏதோ ஒரு வகையில் பெரிய லெவலில் மாட்ட மாட்டீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா மற்ற ராசிக்காரங்கெல்லாம் பட்ட கஷ்டத்தை விட அஷ்டம சனியில் கடகராசி என்பவர்கள் ஒன்றும் பெருசாக சந்திக்கலை. அதான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய மற்றவங்களுக்கு செய்த உதவி, அன்பு, அர்ப்பணிப்பு, தொழில் தர்மம், தெய்வ பக்தி எல்லாமே தான் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த guru peyarchi வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நெருக்கடிகளை சந்தித்தவர்களுக்கு இல்லை வேலையை இழந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அந்த வாய்ப்பு எப்படி இருக்கும்னா, சம்பளத்தில் நல்ல சம்பளத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் இன்டர்வியூக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. உங்களை எதிர்பார்க்காம நீங்கள் கூட என்ன பண்ணி நினச்சிருப்பீங்க, நம்ம ஏற்கனவே வாங்கின சம்பளம் கிடச்சா போதும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க, இல்லை உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் தரோம் அப்படின்னு சொல்லி அந்த சம்பள உயர்வு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. நிறைய கடகராசி என்பவர்களுக்கு அந்த ப்ரொமோஷன், பதவி உயர்வு என்பது பெண்டிங்காக இருந்திருக்கும். நீங்கள் நிறைய வேலை செஞ்சுருப்பீங்க, நீங்கள் வந்து உங்களுடைய உழைப்பு மொத்தத்தையும் கொடுத்துருப்பீங்க, ஆனாலும் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்காது. அந்த அங்கீகாரம் என்ன மாதிரி அங்கீகாரம் எதிர்பார்த்துருப்பீங்கன்னா, ஒரு ப்ரொமோஷன் கிடச்சா என்ன இருக்குது, நம்மளை ஒரு ஹெட்டாக்குனா என்ன, நம்ம ஒரு லீடானா என்ன, ஒரு மேனேஜரானா என்ன, ஒரு ஜென்ரல் மேனேஜரானா என்ன அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு தோணியிருக்கும். ஏன்னா உங்களுடைய உழைப்புக்கு அது ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்க்கக்கூடிய அன்பர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அது கிடைக்காம உங்களுக்கு தடையாக இருக்கும். அதில் ஏதாவது ஒரு முட்டுக்கட்டுகள் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை அப்படியே அதே லெவலில் வச்சுருந்துருப்பாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் விலகி உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளிநாட்டில் போய் வேலை வாய்ப்பதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சி பலனில் கண்டிப்பாக கிடைக்க போகுது. கம்பெனியில் இருந்திருப்பீங்க, உங்களுக்கு ஒரு சம்பளம் ஒரு மாடரேட்டான சம்பளம் இருக்கும். திடீர்னு உங்களுக்கு வெளிநாட்டில் இந்த ப்ராஜெக்ட் போங்க, இந்த இதில் போய் நீங்கள் வேலை பாருங்கள் அப்படின்னு உங்கள் கம்பெனி மூலயமாக வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இல்லை நீங்கள் வெளிநாடுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நல்ல சம்பளத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் நிறைய பேர் என்னென்னா மற்ற ராசிக்காரங்களாம் வெளிநாடு போயும் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் கடக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெளிநாட்டில் ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலையில் நல்ல ஒரு வருமானத்தில் நல்ல ஒரு பதவியில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போகுது. சார் நிறைய கடகராசி என்பவர்கள் வெளிநாடு தான் இருப்பீங்க. காரணம் என்ன கேட்டால் அது ஒரு நீர் ராசி. அந்த நீர் ராசியில் இருக்கவங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரே இடத்துல நிரந்தரமாக வேலை செய்ய முடியாது. அப்போ வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் எனக்கு ஒரு வாய்ப்பு, நான் இப்போ வந்து வேலை போயிடுச்சு சார், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை செஞ்சிருந்தேன், கம்பெனி மூட போகிறேன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு வேறு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டால் கவலையே படாதீங்க. உங்களுக்கு அந்த கம்பெனி மூடுறதே ஒரு நல்ல வாய்ப்பு தான். ஏன்னா அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போவீங்க. இதெல்லாம் என்ன பண்ணியிருப்பீங்க, இல்லை நான் இதே கம்பெனியில் அப்படியே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. அது மூடும்போது தான் அந்த கம்பெனியில் ஆள் குறைப்பு பண்ணும்போது தான் அந்த எண்ணங்கள் என்ன ஆகும்னா ஒரு மாற்றத்தை நோக்கி நகரும். அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான மாற்றமாக தான் கண்டிப்பாக இருக்க போகுது. அதே போல் நிறைய கடக ராசி என்பதற்கு வெளிநாட்டிலேயே பர்மனெண்ட்டாக வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான அந்த பிஆர்னு சொல்லுவாங்க, இல்லை அங்கேயே வந்து க்ரீன் கார்டு வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே நிரந்தரமாக இருந்து நல்லா சம்பாதிச்சு நல்ல சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையில் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த guru peyarchi பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த குருவுடைய பார்வை மூணாம் இடத்துல விழப்போகுது. குரு வந்து 11ஆம் இடத்துலேருந்து 5ஆம் பார்வையாக ஒரு ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ அந்த 3ஆம் இடத்தை பார்க்கும்போது சகோதர வழியில் லாபங்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்க போகுது. அவருடைய முயற்சிகள், அதே போல் உங்களுடைய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க.
கடகராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே மல்டி டேலண்டட் பர்சன் சொல்லலாம். ஆனால் அது எல்லாமே நான் வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சேன் சார், வேறு ஒரு ப்ராடக்ட் ஆட் பண்ணணும்னு நினச்சேன், நான் ஏற்கனவே வேலை செய்கிறேன், வேறு ஒரு சின்ன ஒரு வேலையும் சேர்ந்து செஞ்சால் சம்பளம் வரணும்னு நினச்சேன், ஆனால் அதெல்லாம் செய்ய முடியல என்னால். நீங்கள் சொல்கிற மாதிரி நான் நிறைய வேலைகள் செஞ்சுருக்கேன் ஒரு காலகட்டத்தில், ஆனால் எதுவுமே கடந்த வாரத்தில் எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த guru peyarchi அந்த முயற்சிகளில் வெற்றி, சகோதர வழி அனுகூலம், சகோதரர்களால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு குருவுடைய பார்வை 5ஆம் இடத்துல விழுறதுனால, ராசிக்கு 5ஆம் இடத்துல விழுறதுனால உங்களுக்கு குழந்தை சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா நிறைய கடகராசி என்பவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, குழந்தைங்க நல்லா இருக்கணும், குழந்தைக்காக தான் சார் நான் வாழ்க்கையை வாழ்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அவங்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உயர்வு கிடைக்கும். அந்த உயர்வு எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல பையன் நல்லா படித்து நல்ல காலேஜில் போவான், நல்லா படித்து முடிச்சுன்னு உடனே வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அதே போல் உங்கள் குழந்தைங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள், அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும், குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். அதே போல் கடகராசியில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் குழந்தை பேர் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. நிறைய இந்த கடகராசியில் பிறந்த பூச நட்சத்திர பெண்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பேர் கிடச்சி அதில் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க, மெடிக்கேஷன்லாம் எடுத்திருப்பீங்க, ஆனால் எதுவுமே கிடைக்காம இருக்கும்போது என்னென்னா ஒரு பெரிய வருத்தத்தில் இருப்பீங்க. நான் நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சில பேர் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க, டாக்டர்கிட்ட போனாங்க, ஆனால் ஆயிடுச்சு, எனக்கு மட்டும் கிடைக்கல. அதே மாதிரி நாங்கள் வந்து நிறைய கோவில்லாம் வழிபாடெலாம் பண்ணோம், எதுவும் நடக்கலை எங்களுக்கு. இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னு சொன்னால் கூட அந்த குழந்தை இல்லாதனால போய் நிற்கிறதுக்கு ஒரு வருத்தமாக இருக்குது, ஏதாவது கேட்டுருவாங்களோ, ஏதாவது நினச்சிருவாங்களோ அப்படின்னு வருத்தத்தில் இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து உங்களுக்கு குழந்தை பேர் கிடச்சி சந்தோஷமான ஒரு குழந்தை பெற்றெடுப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த guru peyarchi பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த கடகராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 1.5 வருஷத்தில் மொத்தம் இந்த அஷ்டம சனியில் நிறைய பேர் திருமணத்துக்கு முயற்சி பண்ணி ஒன்றும் நடக்கலை. நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம் சார், ஏதாவது நடந்துருமா சார்னு பார்க்குறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்க சார். நாங்கள் பார்க்காத பொண்ணு இல்லை, பார்க்காத பையன் இல்லை. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை எடுத்துக்கிட்டே போகிறாங்க. எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் என் கூட இருந்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடுச்சு, உனக்கு மட்டும் கல்யாணம் இல்லைன்னு ஒரு வருத்தத்தில் திருப்பி வராங்க. அங்கே இருக்கவங்ககிட்ட ஜாதகம்லாம் கொடுத்துட்டு தான் வராங்க, ஆனாலுமே ஒன்றும் நடக்கலைன்னு நினைக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் குருவுடைய 9ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல விடப்போகுது. 7ஆம் இடம் சொன்னாவே கலத்தரஸ்தானம் சொல்லுவோம். அந்த கலத்தரஸ்தானத்தில் அந்த குருவுடைய பார்வை இருக்கும் பொழுது கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலமான வருடமாக இருக்குது. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரன் கிடைப்பதற்கான ஒரு வருடமாக இருக்க போகுது. அதேமாதிரி திருமண உறவுகளில் ஏதாவது விரிசல்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் சந்தித்தவர்கள் சேர்ந்து வாழணும்னு நினச்சிக்கலாம். இந்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் guru peyarchiக்கு அப்புறம் போய் பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சுமூகமான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சில பேர் வந்து இல்லை சார், நாங்கள் வந்து பிரிஞ்சு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம், எனக்கு வந்து ஃபஸ்ட் லைஃப் சரியில்லை, நான் அடுத்த வாழ்க்கையாக சிறப்பாக கிடைக்குமான்னு யோசிச்சுட்ருக்கோம், நாங்கள் அதுக்கான முயற்சிகள் பண்ணுறோம், ஆனால் இரண்டாம் திருமணமும் எதுவும் நடக்கலை, எதுவும் கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு மறு திருமணமும் நடக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கடந்து வந்த கஷ்டங்கள், மன வேதனைகள் எல்லாம் தீர்ந்து, அப்பாடா நம்ம போன வாட்டி தான் தப்பான ஒரு முயற்சி பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய திருமண வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிடுச்சு, ஆனால் இந்த வாட்டி நம்மளுக்கு நல்ல ஒரு பொண்ணு கிடச்சிருக்கு, நல்ல ஒரு பையன் கிடச்சிருக்குன்னு சந்தோஷமான வாழக்கூடிய ஒரு சூழல் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மூலமாக நடக்க போகுது. அதேமாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு வெளிநாட்டில் உங்களுக்கு தொழிலை அதிகமாக உங்களுடைய தொழிலை செய்கிறதுக்கான ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கு, உங்கள் பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணி விற்கிறதுக்கு, அதேமாதிரி சில பொருளை நீங்கள் இம்போர்ட் பண்ணி நீங்கள் ஏதாவது இங்கே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் வெற்றி உறுதி, லாபம் உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த guru peyarchi பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த வருடம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள், பண வரவுகள் நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய மாதம் என்னென்ன அப்படின்னா, நீங்கள் இந்த வருஷத்தில் இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள், பண வரவுகள் வரும். அதே போல் இந்த வருஷம் வரக்கூடிய ஆடி மாதத்தில் உங்களுக்கு பண வரவுகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் இந்த வருஷம் வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் கார்த்திகை மாதம் எடுத்துக்கலாம், அந்த மாதமும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புள்ள மாதமாக இருக்குது. அதேமாதிரி நீங்கள் உங்களுக்கு பணம் வரக்கூடிய நாட்கள், அதே போல் உங்கள் ராசிக்கு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய நாட்கள், எதெல்லாம் முன்னேற்றத்துக்கு செய்கிறீங்களோ அதெல்லாம் செய்யக்கூடிய நாட்கள், அதே போல் பண வரவுகள், நீங்கள் நினச்ச விஷயங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், நினச்சா நடந்தால் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருப்பேன், நான் முயற்சி பண்ணேன் முதல்ல நடக்கலை அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை கேலண்டரில் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அந்த நாளில் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்கும். அந்த நாட்கள் என்ன அப்படின்னா, அந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னா மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம் எழுதி வச்சுக்கோங்க. அதே போல் அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பண வரவுகள் உண்டு, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், முடிக்க முடியாத செயல்கள் எல்லாமே செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இருக்கும்.
இதனால் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இதனால் பயன்பெறுவாங்க. நம்ம சொன்ன பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். குருவுடைய பயிற்சியை மட்டும் வச்சு சொல்லியிருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகநிலை தந்தால்போம் திசாபதி தந்தால்போம் பலன்கள் மாறுபடும். உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் வெறும் 99 ரூபாய்க்கு PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். சில பேர் டீட்டெயிலாக ஜாதகம் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. டீட்டெயில்டான ஜாதகம் ரிப்போர்ட் 51 பக்கம் கொண்ட ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஃபோன் பண்ணி சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுக்கினோ பவந்து.